கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஈஸ்வரி முதல் பத்திரிக்கையை குலதெய்வ கோயிலில் வச்சுட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கலாங்கிறாங்க. ஆமாங்க, அதுதானே வழக்கம். அப்படியே பூசாரிக்கு ஃபோன் பண்ணி நம்ம வர விஷயத்த சொல்லிருங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சரின்ட்டு பூசாரிக்கு ஃபோன் பண்றாங்க. சந்திரா கார்த்தியை பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த வீட்டில் பெரிய பூகம்பம் வெடிக்க போகுது, அப்பதான் இருக்குடா உனக்கு, இந்த வீட்டை விட்டு எங்க அக்காவே உன்னை வெளியே துரத்த போறா பாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி பூசாரிக்கு ஃபோன் பண்ணி நாங்க குடும்பத்தோடு எல்லாரும் கோயிலுக்கு வர போறோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், பத்திரிக்கை எடுத்துட்டு வரோங்கிறாங்க. அப்படியாங்கம்மா, நீங்க வாங்க, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி வைக்கிறேங்கம்மா, பூஜையை பண்ணி எடுத்துட்டு போலான்னு பூசாரி சொல்றாரு.
அப்பாடா
குலதெய்வ கோயிலுக்கு போய் எவ்வளவு நாளாச்சு, நாளைக்கு போறதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க துர்கா.
அக்கா
பத்திரிக்கையை பார்க்கும்போது படிக்கலான்னு இருக்கு, நான் எடுத்து படிக்கட்டுமான்னு சந்திரா கேட்கறாங்க. இதுக்கு எதுக்கு பர்மிஷன் கேட்கறேன், எடுத்து படி சந்திராங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா படிச்சு பார்த்துட்டு, அக்கா என்னக்கா இதெல்லாம், மாப்பிள்ளை பேர் மாறி இருக்கு, மகேசன் இருக்க வேண்டிய இடத்துல கணேசன் இருக்கு, நீயே பாருன்னு எடுத்து கொடுக்குறாங்க.
எல்லாருமே
பதட்டத்தோட பத்திரிக்கையை வாங்கி பாக்குறாங்க. ரேவதி சொல்றாங்க, எப்படி பேர் கடைசி நேரத்துல மாறி இருக்குங்கிறாங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு, எல்லாமே இந்த டிரைவரோட வேலையத்தான் இருக்குங்கிறாங்க சந்திரா. இந்த டிரைவர் பேர் தான் கணேசா இருக்கும், இவன் தான் இந்த வேலையை பார்த்திருப்பான், இவன் தான் மாத்தி கொடுத்துட்டான்னு சந்திரா சொல்றாங்க. இதை கேட்ட மயில் சொல்றாங்க, ஆமா எங்க சின்ன மாமியார் இன்னும் சிலம்ப குறை சொல்லியேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், கரெக்டா சொல்லிட்டீங்களா, பத்திரிக்கை அடிக்க போனது யாரு, இவன் தானே, இவன் தானே பேரை மாத்தி இருக்கணும்னு கேக்குறாங்க சந்திரா.
ஏக்கா
மேடம் இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, நீங்க கொடுக்கும்போது பேப்பரை நான் செக் பண்ணி பார்த்தேன், அதுல கூட மகேசன் தான் இருந்துச்சுங்கிறாங்க கார்த்தி. அப்புறம் எப்படிப்பா பேர் மாறிச்சுன்னு கேக்குறாங்க சந்திரா.
ஆமா
உன் பேர் என்னன்னு சொல்லுங்கிறாங்க. என் பேர் கணேசே கிடையாதுன்னு கார்த்தி சொல்றாங்க. அப்போ உன்னோட பேர் என்னன்னு தான் சொல்லணும்னு கேட்கும்போது கார்த்தி எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. சந்திரா டிரைவர் எதுக்கு பேரை மாற்றி கொடுக்க போறான், அப்படியே கொடுத்தாலும் நம்ம பத்திரிக்கையை பார்க்காமையே விட்டுருவோம், அப்படியே பார்த்தாலும் அது தெரியாமையா போயிட போகுது, இது ஏதோ பிரிண்டிங் மிஸ்டேக்காக தான் இருக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாம்மா பிரிண்டிங் மிஸ்டேக்காக தான் இருக்கும், டிரைவர் மேல எல்லாம் தப்பு இருக்காதுன்னு சுவாதி சொல்றாங்க. சந்திரா சுவாதியை திட்டுறாங்க. ஏ சுவாதி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு பேசாத.
சரிக்கா
பிரிண்டிங் மிஸ்டேக்காவே இருக்கட்டும், இவன் பேரு இத்தனை பேர் கேட்கறமல்ல, இவன் சொல்ல வேண்டியதானே உண்மையான பேரு.
மண்டபத்தில்
மண்டபத்துல கேட்கும்போதும் இவன் பேரை சொல்லலை, இப்ப கேட்கும்போதும் சொல்ல மாட்டேங்கிறான். டிரைவர் டிரைவர்னு தானே நம்ம கூப்பிடுறோம், இன்னும் எத்தனை நாளைக்கு இவன் உண்மையான பேரை சொல்லாம நம்ம கிட்ட மறைக்க போறான். சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட கேட்கறாங்க, வந்ததுல இருந்தே நீ உன் பேரை சொல்லவே இல்லையா, உன் பேர் என்ன சொல்லு டிரைவர்னு சாமுண்டீஸ்வரி கேட்க, பாத்தியாக்கா இப்பவும் அவன் யோசிக்கிறான், இன்னும் சொல்ல மாட்டேங்கிறான் பாருங்கிறாங்க சந்திரா. மயில நினைக்கிறாங்க, ஐயோ விட்டா உண்மையெல்லாம் கறந்துருவாங்க போல இருக்கே, நம்ம தான் இதுக்கு குறுக்க வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைச்சிக்கிட்டு, ஐயோ சிலம்பு முன்னாடி தானே என்கிட்ட சொன்னேன், இப்ப இவங்க கிட்ட சொல்றதுக்கு என்ன தயக்கம் சொல்லு டிரைவர், நீ சொல்லாம விட்டேன்னு வச்சுக்கோ, சின்னத்தை உன்னை தீவிரவாதினே பேர் வச்சிருவாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு பா
இவர் பேர் என்னங்கிறத நானே சொல்லிடுறேன், இவர் பேர் ஹிங்குன்னு சொல்றாங்க மயிலு. ஹிங்குன்னா ராஜா, சிலம்பத்தோட ஒரிஜினல் பேரே ராஜா தாங்கிறாங்க. ராஜானா அருமையான பேராச்சே, அதை எதுக்குப்பா மறைச்சு வச்சிருந்தேன்னு கேக்குறாங்க ராஜசேகர். நாம எல்லாருமே டிரைவர் சிலம்புன்னு கூப்பிட்டதுனால அதை மறந்தே போச்சு, இனிமே நம்ம ஹிங்குனே கூப்பிடலாம், இல்லைன்னா ராஜான்னு கூப்பிடலாங்கிறாங்க மயிலு.
ரேவதி
சந்திரா கிட்ட சொல்றாங்க, இப்போவாது உங்க சந்தேகம் தீர்ந்துச்சா சத்தி, அவர் பேரு ராஜாவாம். சரி அதை விடுங்க, குலதெய்வ கோயிலுக்கு பத்திரிக்கை வைக்கிறதா நம்ம வரேன்னு சொல்லிட்டோம், ஆனா இப்ப பத்திரிக்கையில பேர் மாறிடுச்சு, இப்ப என்ன செய்யலான்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், பிரஸுக்கு போய் உடனே மாப்பிள்ளையோட பேரு மகேசன்னு சொல்லி ஒரு பத்திரிக்கையை பிரிண்ட் அடிச்சு கொண்டு வர, அதை நம்ம குலதெய்வ கோயில வச்சு எடுத்துட்டு வரலான்னு சொல்றாங்க. சாமுண்டீஸ்வரியும் சரிங்கிறாங்க. அக்கா இந்த டிரைவரை நம்பி இன்னும் எத்தனை தடவை தான் ஏமாறுவேன்னு எனக்கு தெரியல, இவன் பேர்ல இன்னும் எனக்கு சந்தேகம் இருக்குதுங்கிறாங்க சந்திரா. சின்னத்தை இந்த மேட்டரை விடவே மாட்டீங்களா, ஆகாத புருஷன் கைப்பட்டாலும் குத்தம் கால்பட்டாலும் குத்தம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் சிலம்பு சிலம்பு சிலம்புன்னு சிலம்பு பேர்ல குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, சிலம்பை நீங்க விடவே மாட்டீங்களான்னு கேக்குறாங்க மயிலு. அவர் பேர் என்னன்னு சொல்லியும் மறுபடியும் நம்ப மாட்டேங்கிறீங்களே, அவர் பேரு ஹிங்கு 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 தான் அப்படின்னு உறுதியா சொல்றாங்க மயிலு. சந்திரா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஆக வேண்டிய வேலை என்னமோ அதை பார்க்கலாங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. ராஜா நாளைக்கு காலையில பிரஸுக்கு போய் பத்திரிக்கை அடிச்சுட்டு வா, அதை சாமி கோயில வச்சு சாமி கும்பிட்டு வரலாங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. சேம்பிளுக்காக ஒரு பத்திரிக்கை எடுத்துட்டு கார்த்தி பிரஸுக்கு போயிட்டாங்க. சந்திரா கார்த்தியை வெறுப்பா பாக்குறாங்க. டே டிரைவர், நீ இப்ப வேணா என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனா உன்னைய கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு விரட்டாம நான் ஓய மாட்டேன்டாங்கிறாங்க சந்திரா. சந்திரா ரேவதியை கூப்பிட்டுட்டு வராங்க. என்ன சித்தி பின்னாடியே வரீங்க, என்ன விஷயம்னு கேக்குறாங்க ரேவதி. அந்த டிரைவரை உங்க அம்மா தான் கண்மூடித்தனமா நம்புறாங்க, ஆனா நீ அந்த டிரைவரை நம்பாத, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
பத்திரிக்கையில
பத்திரிக்கையில பேரை மாத்துறது அந்த டிரைவரா தான் இருக்கும், அவன் பேர் கணேசா தான் இருக்கும், கணேசுங்கிற பேரை அவன் கொடுத்துருக்காங்கிறாங்க. அவர் பேர் தான் ராஜான்னு நம்ம மயில் மாமா கூட சொன்னாரேங்கிறாங்க. அதெல்லாம் சுத்த போய். அந்த டிரைவரும் உங்க அக்கா புருஷனும் சேர்ந்து செய்யற டிராமா, அதை நீயுமா நம்புற? எல்லா வகையிலுமே அந்த டிரைவர் மகேஷ் மாப்பிள்ளையில நான் தான் மாப்பிள்ளைன்னு எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டு இருக்கான். இது கூடவா உனக்கு ஒன்றும் புரியல? எல்லா இடத்துலயும் புத்திசாலித்தனமா நடந்துட்டு இருக்கா. உங்க அம்மாவும் நம்பி ஏமாறுறாங்க, அதை நீயுமா நம்புற? அந்த நிச்சயதார்த்தம் நடந்த இடத்துல மாப்பிள்ளையை அடிச்சு விரட்டிட்டு உங்க அம்மா வாயாலேயே இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொல்ல வச்சா நல்லங்கிறாங்க சந்திரா. அதுதான் அவர் அப்படி ஒரு தப்பு செய்யல, அதை நிரூபிக்கிறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்கல்ல அம்மா அப்படிங்கிறாங்க ரேவதி. அந்த டைம் கொடுத்தது தான் தப்புன்னு சொல்ற.
அந்த
சிவனாண்டியை சந்திக்கிறான். அந்த சிவனாண்டியை எதுக்கு சந்திச்சேன்னு கேட்டா அதுக்கு நேரம் வரும்போது சொல்றேன்னு சொல்றான்.
கோயில்
கலசத்தை அவனே எடுத்துக்கிட்டு போய் அந்த கலசத்தை காணானோ அவனே கண்டுபிடிச்சு கொண்டு வந்த மாதிரி ஒரு பெரிய டிராமா பண்ணி உன்னையும் உங்க அம்மாவையும் நம்ப வச்சான்ல. பத்திரிக்கை மேட்டர்லையும் இவன் தான் தப்பு பண்ணியிருப்பான், ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி நடிக்கிறான் பாருங்கிறாங்க சந்திரா. சித்தி நீங்க ஒருத்தர் தான் அவர் பேர்ல குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அப்படி என்னதான் அவர் மேல உங்களுக்கு கோவம்னு கேக்குறாங்க ரேவதி. நம்ம குடும்பத்து மேல இருக்கிற அக்கறையில தான் நான் பேசிட்டு இருக்கேன், அவன் மேல எனக்கு எந்த கோவம் கிடையாது.
இன்னும்
ஏதாவது டிராமா பண்ணி உன்னையும் உங்க அம்மாவையும் நம்ப வச்சு அவன் கையாலேயே உன் கழுத்துல தாலி கட்டிடுவானேன்னு தான் அக்கறையில தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீ மட்டும் கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா நான் சொல்றதா நடக்கும், பார்த்துக்கோன்ட்டு போறாங்க சந்திரா. கார்த்தி ப்ரெஸ்ஸுக்கு போறாங்க. போனதுமே அங்க போய் கேட்குறாங்க, ஏன் சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களேங்கிறாங்க. என்ன சார் என்ன தப்பு நடந்ததுன்னு கேட்குறாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தா கூட திருத்திடலாம், ஒன்னா ரெண்டா பேரையே மாத்திட்டீங்களா சார்னு கார்த்தி கேட்குறாங்க.
மாப்பிள்ளை
இவரோட பேர் மகேஷ், நீங்க கணேசன் பேர் பிரிண்ட் அடிச்சிருக்கீங்க பாருங்கன்னு சொல்லி கார்த்தி கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு அவங்களும் பாக்குறாங்க.
சார் நீ
நீங்க எழுதி கொடுத்தது தான் நாங்க பிரிண்ட் அடிச்சிருக்கோங்கிறாங்க. இல்ல இல்ல நாங்க மகேசன் பேர் தான் எழுதி கொடுத்தோங்கிறாங்க கார்த்தி.
சார்
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க எழுதி கொடுத்த பேப்பரை நான் காட்டுறேன் பாருங்கன்னு சொல்றாங்க. அதுல கணேசன் தான் போட்டிருக்கு, பாருங்க சார் நீங்க எழுதி கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க.
பாரு
பாருங்க சார் பொண்ணு பேரு மாப்பிள்ளை பேரு மண்டபத்து பேரு எல்லாம் சரியா இருக்கு பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. எழுதும் போதே நீங்க தப்பா எழுதி கொடுத்துட்டீங்க, இப்ப எங்க பேர்ல கோவப்பட்டு என்ன சார் பண்றதுன்னு கேக்குறாங்க அந்த பிரஸ் நபர். இல்ல இல்ல நாங்க கரெக்டா தான் எழுதிட்டு வந்தோம், வேற எங்கேயோ தப்பு நடந்திருக்குதுன்னு யோசிக்கிறாங்க கார்த்தி. சார் இங்க சிசிடிவி கேமரா இருக்கான்னு கார்த்தி கேக்குறாங்க. இல்ல சார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் லிப்பர் ஆயிடுச்சு, அதெல்லாம் கழட்டி எடுத்துட்டு போயிட்டாங்கிறாங்க. சரி சார் சீக்கிரமா பிரிண்ட் அடிச்சு மகேஷ்ங்கிற பேரை மாத்தி கொடுங்க, எக்ஸ்ட்ரா பணம் வேணாலும் நான் தந்துடுறேங்கிறாங்க கார்த்தி. அதுக்கு என்ன சார் செஞ்சுட்டா போதுங்கிறாங்க.
சார் நாங்கள்
குலதெய்வ கோயிலுக்கு போகணும், சென்டிமெண்டான விஷயம், அதனால ஒரு பத்திரிக்கை மட்டும் இப்போதைக்கு அடிச்சு கொடுங்க, மற்ற பத்திரிக்கையெல்லாம் நாளைக்கு அடிச்சுக்கிறேன்னு கேக்குறாங்க கார்த்தி. அதனால என்ன சார் சீக்கிரமா அடிச்சு கொடுக்குறேங்கிறாங்க. கார்த்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ரேவதி குழந்தைகள் காப்பகத்துக்கு வந்திருக்காங்க. அங்க குட்டி பாப்பாவை தீபான்னு கூப்பிடுறாங்க.
அங்கே ஒரு
அம்மா வந்துட்டீங்களான்ட்டு ஓடி வந்து கட்டி பிடிக்குது. அங்க என்ன குட்டி பண்ணிட்டு இருந்தேன்னு கேக்குறாங்க. அதுவா நான் சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தேங்கிறாங்க. அப்படி அந்த சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்டேன்னு கேக்குறாங்க ரேவதி. சீக்கிரமா நீ வந்து என்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும், உன்னைய அம்மான்னு ஆசை தீர கூப்பிடணும், நீ உன் கையால எனக்கு ஊட்டி விடணும், உன் மடியில படுத்து தூங்கணும், நீ எனக்கு கதை சொல்லணும், அதுக்கப்புறமா நீயும் நானும் சேர்ந்து தூங்கணுமா, அவ்வளவுதான் என் ஆசைங்கிறா குட்டி பாப்பா. அதுக்கு என்னம்மா செஞ்சுட்டா போச்சுங்கிறாங்க ரேவதி. ரேவதிக்கு பின்னாடியே அந்த காப்பகத்துல இருக்கிற மேடம் வந்து நிக்கிறாங்க. அந்த மேடத்தை பாக்குறாங்க ரேவதி. தீபா அங்க போய் விளையாடு, உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அங்க இருக்காங்க பாரு, அங்க போய் விளையாடுமா அப்படின்னு மேடம் சொன்னதும் சரிம்மா நான் போய் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா குட்டி அங்க போயிட்டாங்க. ரேவதி மேடம் என்ன திடீர்னு வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா இவளோட ஞாபகம் வந்துச்சு, அதான் சரி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேங்கிறாங்க. ஏன் மேடம் உங்களுக்கு தான் சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுதே, கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து கூட்டிட்டு போறதா சொன்னீங்க, இன்னைக்கே வந்து நிக்கிறீங்களேன்னு கேக்குறாங்க.
மேடம்
கல்யாணம் நடந்துட்டா தேவலேன்னு இருக்குதுங்கிறாங்க. ஏமா அப்படி நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா கல்யாணத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வருதுங்கிறாங்க. ஆமா கல்யாணம்னாவே நிறைய பிரச்சனை வரத்தானே செய்யும், பிரச்சனை வந்தாலும் சரி சீக்கிரமா கல்யாணம் நடந்தா தான் அப்ப தீபாவை நான் தத்தெடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியுங்கிறாங்க.
என்ன
ஆமா உங்க வருங்கால மாப்பிள்ளை கிட்ட தீபாவை பத்தி சொல்லிட்டீங்களான்னு கேக்குறாங்க மேடம்.
ரேவதி?
இன்னும் சொல்லலைங்கிறாங்க ரேவதி. சீக்கிரமா சொல்லிடுங்க, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதுங்கிறாங்க மேடம்.
இல்லை இல்லை
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் சீக்கிரமா சொல்லிடுறேங்கிறாங்க ரேவதி. தீபா குட்டி இங்க வா, அம்மா இப்ப கிளம்புறேன், நீ சமத்தா போய் விளையாடு, நல்லா சாப்பிடணும் சரியாங்கிறாங்க. சரிம்மா, ஆனா நீ எப்போம்மா என்னை கூட்டிட்டு போவ? எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நான் உன்னை வந்து என் கூட அழைச்சிட்டு போறேன் சரியா, சமத்தா சாப்பிட்டு விளையாடி தூங்கணும் சரியா அப்படின்னு ஆசை முத்தங்களை புளியறாங்க ரேவதி. ரேவதியை அம்மான்னு கூப்பிட்டு பெரிய மனசு இல்லாம இருக்கா தீபா. என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.